Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க வேலன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் வேலன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷன் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சாரீஸு, பிளவுஸு, நைட்டி, பாவாடைன்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன் இருக்குங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், வெறும் நூறுரூபாயிலிருந்தே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. நூறுரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சேரீ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சொல்ல போனால் ஈரோட்டில் ஒரு சூரத்துன்னு சொல்லலாம். எல்லாமே உங்களுக்கு எப்படி மில்லில் பண்டில் பண்டிலாக கட்டு கட்டாக கொடுப்பாங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இங்கேயும் பண்டில் பண்டில் தாங்க. செட்டுக்கு நாலு பீஸ் ஆறு பீஸ் இப்படி பண்டில் பண்டிலாக இருக்கும். நீங்கள் செட் வைஸ் அப்படியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேலன் சில்க் அண்ட் சாரீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செட் வைஸாக எடுக்கணும் கணக்கு இல்லைங்க. ஐயாயிரத்துக்கு எடுக்கணும், பத்தாயிரத்துக்கு எடுக்கணும், இருபதாயிரத்துக்கு எடுக்கலாம் கணக்கு இல்லைங்க. ஒரு செட்டுங்க, செட்டுக்கு நாலு பீஸ் ஆறு பீஸ் இப்படி இருக்கும். ஒரு செட்டுனாலும் உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் பண்ணி வைக்க ரெடியாக இருக்காங்க. இப்போ சின்ன வரையாக இருப்பீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு கட்டு நான் ஒரு பத்து சேலை இருபது சேலை எடுத்து பார்த்துட்டு கூட அடுத்து நீங்கள் வியாபாரத்துக்கு பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஜவுளி கடலையே பார்க்கலாம். அதனால் வியாபாரிங்களா உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க வேலன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் சொல்லியிருக்காரு, நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க
ஆ நம்ம கடை பேர் வந்துங்கண்ணா வேலன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸுங்கண்ணா. நம்ம கடை வந்து ஈரோடு பிஎஸ் பார்க்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் திருவேங்கடசாமி வீதியில் இருக்குங்கண்ணா.
என்ன ஹோல்சேல் ஏண்ணா?
நம்ம ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஹோல்சேலில் நம்ம கடை வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி கண்டிஷன் எதுவும் கிடையாதுண்ணா. நம்மளுக்கு எல்லாமே செட் வைஸாக எடுக்கணுங்கண்ணா.
செட் செட்டா
ஆமாங்க, ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. சிலது நாலு இருக்கும், சிலது ஆறு இருக்கும். அந்த செட் அப்படியே எடுக்கணும். நீங்கள் ஒரு செட் எடுத்தீங்கன்னா கூட ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபாரின் கூட அனுப்பிச்சிருவாங்க.
கொரியர் இருக்கு, பரவாயில்லைங்களே.
கொரியர் ஃபெசிலிட்டி எல்லா ஊருக்குமே இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குங்க.
ஒரு செட்டில் கொரியரா? சூப்பர்ண்ணா.
நம்மகிட்ட மெயின் சாரீஸுங்க. சாரீஸில் ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா,
சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்குங்க. காட்டன் சுடிதார் சிந்தட்டிக் இருக்குங்க. அப்புறம் நைட்டிஸ் இருக்குது. நைட்டிஸ்லேயே ஃபுல் கலெக்ஷன் இருக்குங்க. நைட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயிலேருந்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் இருக்குங்க கலெக்ஷன்ஸ்.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பிளவுஸ் பிட்டு எல்லா வெரைட்டி இருக்குங்க.
சார் பொங்கல் வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
ஃபுல் கலெக்ஷன் இருக்குங்க. இப்போ பொங்கலுக்கான நியூ கலெக்ஷன் எல்லாமே பார்த்துடலாங்க.
சூப்பர்ண்ணா. கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்துங்க நம்ம வந்து நூறுரூபாங்க.
வெறும் நூறுரூபா,
ஆமாங்க, வெறும் நூறுரூபா தாங்க வித்து ப்ளவுஸோடங்க.
பரவாயில்லைங்களே.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க இந்த மாதிரி காட்டனுங்க.
ஓகேண்ணா,
ஃபுல் சாரியுமே ரன்னிங்கில் ஆறு மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் அட்டாச்சோட வெறும் நூறுரூபா தாங்க இதனோட ரேட்டு.
சூப்பர் ரேட்ண்ணா.
நீங்கள் வந்து இது நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே நம்ம வேலன்ஸ் சில்க்ஸில் மட்டும் இந்த ரேட்டு கிடைக்குங்க. இதில் அதுவும் பன்னிரெண்டு கலர் கிடைக்குங்க.
அப்பா பன்னெண்டு கலரு.
ஆமாங்க, அட்டகாசமாக இருக்குங்க.
ஏன்னா சில்க் சாரிண்ணா, பரவாயில்லண்ணா. இப்போ கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நல்ல வாய்ப்புண்ணா வியாபாரத்துக்கு.
ரெண்டாவது ஆ கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க.
ஓகேண்ணா, நூறுரூபா.
நூறுரூபாங்க. இதில் வந்து பன்னெண்டு கலர் வருங்க. நீங்கள் பன்னெண்டு எடுக்கணுன்றது ஆறு பீஸ் கேட்டிங்கன்னா கூட கொடுத்துருவோம் இதில்.
ஓகேண்ணா, ஓகே.
ஆனால் மினிமம் ஆறு பீஸ் எடுக்கணுங்க. Linen cotton.
அடுத்து லினன் காட்டன்.
ஆமாங்க, லினன் காட்டன் வித் ஜாலரோட வித் ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா, ஓகே.
சூப்பராக இருக்கும். இதனோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி எண்பதுங்க.
நூற்றி எண்பதாண்ணா.
ஆமாங்க, வெறும் நூற்றி எண்பது தாங்க.
ஏன்னா இந்த ப்ரைஸ் எங்கே கிடைக்காதுண்ணா, வேலன் சில்க் மட்டுமே.
எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஆமாங்க, ஒன்லி வேலன் சில்க்ஸ்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சாஃப்ட் பூனைங்க வித் ப்ளவுஸோடங்க.
சாஃப்ட் பூனம் பா வித்து ப்ளவுஸ்.
கலர்ஸ் பாருங்க,
இது ரேட் எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றம்பதுங்க.
வெறும் நூற்றம்பதா?
வெறும் நூற்றம்பதுங்க. பிளவுஸ் அட்டாச்சோடங்க.
ஏன்னா ஃபேன்சியாக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்கும். டிசைன் பாருங்க.
ஓ, இந்த மாதிரி ஒரு சுட்டாலும் கொரியரு.
ஆமாங்க. இந்த நாலு பீஸ் மட்டும் கேட்டிங்கன்னா courier all over world.
பரவாயில்ல, World.
ஆமாங்க,
ஓகேண்ணா. ஆனால் பார்க்குறீங்க ஒரு பண்டு எடுக்க மாட்டாங்கன்னா பத்து பண்டு எடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக. ஆமாங்க, அந்த அளவுக்கு எடுப்பாங்க.
ரேட் சீப்பாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, லிச்சி சில்க்கு வித் பிளவுஸோட.
அடுத்ததுண்ணா லிச்சி வித் ப்ளவுஸ். ஓகேண்ணா.
இது ரேட் எவ்வளோ வருங்க? துணி பாருங்க, பார்த்து நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா இது ஏன்னா இதில் முந்நூற்றம்பது ரூபா சொல்லுவீங்களா?
அண்ணா வெறும் நூற்றி எண்பதாங்கண்ணா.
நூற்றி எண்பதா?
ஆமாம், வெறும் நூற்றி எண்பதுங்கண்ணா.
பா, ஆனால் நாம் சொன்ன ரேட்டு விற்கலாமே.
கண்டிப்பாக விற்கலாம், தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
பா, சரி சரி லாபம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் வேலன்ஸுக்கு வரணும் Erode.
Erode P S park T V S வீதியிலைங்க.
ஓகேண்ணா.
கிரேப்பு பாருங்க, வித் பிளவுஸோட செமையாக இருக்குங்க.
நெக்ஸ்ட் கிரேப் சேலை. பா இருக்குண்ணா. பா, அட்டகாசமாக வானவில் மாதிரி இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குங்க கலர்ஸு? ஆமாங்க, கலரே பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே.
ஜொலிக்குது சேலை, அருமையாக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குங்களா?
ரேட்டுண்ணா
இதில் பாருங்க, வெறும் நூற்றி தொண்ணூறுபாங்க.
ஒன் நைன்ட்டி தானா?
ஆமாங்க, வித் பிளவுஸோட.
பா, இன்னும் இரநூறுவா தாண்டல பாருங்க.
கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா. அடுத்ததுண்ணா ஷிஃபான் சேலை.
சிஃபானு. ஆமாங்க, வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு தாங்க.
சூப்பர்ண்ணா. ஷிஃபான் எவ்வளோ தானா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே.
இதில் நான் உங்களுக்கு வந்து டைமிங்காக ஒரு ஒரு டிசைன் தான் காமிக்கிறேங்க.
சாம்பிள்
எல்லாத்துலேயுமே ஐம்பது டு அறுபது டிசைன் கிடைக்குங்க.
இதில் ஓன்லிமா?
ஒவ்வொன்றுலையுமே ஐம்பது டு அறுபது டிசைன் கிடைக்குங்க.
பா, ஜவுளி கடல் தானா?
ஆமாம், கடல் தாங்க நம்மளது.
வேலன் சில்க்.
பாருங்க, இது வந்து லினன் காட்டனு வித் பிளவுஸோடங்க.
ஓகேண்ணா.
இது பிளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்டாக வரும்.
கான்ட்ராஸ்ட் மாடலில்.
ஆமாங்க, பார்த்தீங்களா? முந்தானை கான்ட்ராஸ்ட், முந்தானை கான்ட்ராஸ்ட் பிளவுஸு.
சூப்பர்ண்ணா.
கலர் பாருங்க,
இதெல்லாம் பாருங்க, கண்டாங்கி சேலை மாதிரி.
அட்டகாசமாக இருக்கும். ரேட் எவ்வளோ தெரியுங்களா?
பொங்கல் பொங்கல் ஸ்பெஷல் எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சுங்க.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சா?
ஆமாங்க, பட்டையை கலப்புங்க.
பா, அள்ளிக்கலாங்களா? ஓகேண்ணா.
மார்பிள் வித் பிளவுஸோட.
வித்து பிளவுஸ்.
இது பாருங்க, முந்தானைங்க, பிளவுஸு, சாரியோட டிசைனு.
ஓகேண்ணா. ஓகே. டிசைன் டிசைனா.
கலர் பாருங்க,
பா, எல்லா கலரும் வச்சுருப்பீங்களாட்டிருக்கோம்.
கலர் பாருங்க. இதில் வந்து இது வந்து டஸ்டி கலருங்க.
ஓகேண்ணா.
இதில் dark colour, white background, light colour எல்லா சார்ட்டுமே கிடைங்க.
பா, ரேட்டுண்ணா ஒன் நைன்ட்டி தான்.
வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
பா, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புண்ணா.
ஆமாங்க, இதில் ஐம்பது டிசைன் இருக்குங்க. ரெடி. கட்டாயம் நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் ஆமாங்க, ஒரு வாட்டி வந்தாங்கன்னா பக்காவாக செட் ஆகிடுவாங்க.
ரெகுலர் ஆயிடுவாங்கண்ணா. ம் ஓகேண்ணா.
இது பாருங்க, பட்டு சேலை.
பட்டு சேலை. ஓகேண்ணா.
கலர் பாருங்க, நாலே கலர் தாங்க.
பா, அட்டகாசமாக இருக்கு. நாலு கலர்ஸ்.
வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
டூ சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாங்க, ஃபாயில் பிரிண்டுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து நெக்லஸ் டிசைன் சொல்லுவாங்க.
நெக்லஸ் மாடல். ஓகேண்ணா.
கலர் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு, எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் மட்டும்
இப்போ பட்டு சேலை மாதிரி லுக்காக இருக்குண்ணா.
செம ரிச் லுக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி பத்து ரூபா தாங்க.
த்ரீ டென்.
ஆமாங்க, அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
ப்ளவுஸ் அட்டாச்சோடங்க.
வித்து ப்ளவுஸோட.
ஆமாங்க, எப்படி இருக்குங்க?
ஓகேண்ணா. இப்போ என்ன இன்ஸ்டா ட்ரெண்டிங் சார் இதெல்லாம்
ஆமாங்க, இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷனு.
இன்ஸ்டாவில் போயிட்டு இருக்கங்களா?
ஆமாங்க, நம்ம ரேட் பாருங்க, வெறும் முந்நூற்றி நாற்பது.
ரேட்னா முந்நூற்றி நாற்பதாண்ணா.
வெறும் முந்நூற்றி நாற்பது தான்.
இப்போ கொண்டு போனால் நானூற்றம்பது ஐநூறு விற்கலாமே.
ஆமாங்க, ஆறு கலரு அட்டகாசமாக இருக்கும்.
அப்படி செட் செட்டாக எடுத்துக்கலாம்.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
காட்டன்ல சாஃப்ட் காட்டனில் டிஜிட்டல் பிளவுஸு.
டிஜிட்டல் ப்ளவுஸில்.
ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க.
ஓகே. இப்போ அட்டை த்ரீ சிக்ஸ்டி தான்.
முந்நூற்றி அறுபது ரூபாங்க இதனோட ரேட்டு. ஆமாங்க,
ஓகேண்ணா.
பிங்க் ஜெரி, பிங்க் ஜெரி வித் பிளவுஸோட வித் ஜாலரோடங்க.
பிங் சரி. ஓகேண்ணா. ம் கிராண்டாக இருக்குண்ணா.
கலர் பாருங்க, நாலே கலர் தான்.
நாலே கலர்ஸ் வந்துடும்.
எவ்வளோண்ணா?
முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுங்க.
த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
டோலா சில்க்குன்னு சொல்லுவாங்க. டோலா சில்க்கு ஜக்காடு பார்டருங்க.
டோலா ஜக்கார்ட் பார்டரில்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குண்ணா.
எப்படி இருக்குங்க வெரைட்டி? வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க.
டூ டுவெண்ட்டி தான்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
நம்ம கலெக்ஷனே பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
இப்போ இதை இந்த வெரைட்டியில் நான் ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்கேன். இதில் மட்டும் உங்களுக்கு ஐம்பது டிசைன் கிடைக்கும்.
இதில் மட்டும்
இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிலையுமே ஐம்பது ஐம்பது டிசைன் நம்மகிட்ட இருக்குது. ரெடி ஸ்டாக் இருக்குது.
சும்மா சாம்பிள் தான், ரெடி ஸ்டாக்.
ஆமாம், சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பாருங்கண்ணா, இது பாருங்க, chiffon saree with design பிளவுஸோட.
ஓகேண்ணா. okay, சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, சாரியோட டிசைனுங்க.
கிராண்டாக இருக்குது.
சிஃபானு, அதில் ஃபாயில் பிரிண்ட்டுங்க வித் பைப்பிங் டிசைன் பிளவுஸு.
ஓகேண்ணா. டிசைன் ப்ளவுஸ் ரேட்ண்ணா?
வெறும் இரநூத்தி பத்து ரூபா தாங்க.
டூ டுவெண்ட்டி தானா?
ஆமாங்க.
அப்பா அள்ளிக்குவாண்ணா பார்த்த உடனே.
எப்படி இருக்குங்க கலரு? சூப்பராக இருக்குங்க.
அப்பா ஃபேன்சி, பொங்கலுக்கு ஃபேன்சியா
ஆமாங்க, பயங்கர ட்ரெண்டிங்காக விற்கிது இதெல்லாம்.
நல்லா போயிட்டுருக்கேண்ணா.
செம சேல்ஸுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
டோலா சில்கில் ஜாலரோடங்க.
டாலர் ஒரு கொடை.
ஆமாங்க, ஜக்கார்டு பார்டரு வித் ஜாலரோட.
ஓகே. ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது.
கலர் பாருங்க, இதில்
இது ரேட்ண்ணா?
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க.
Two thirty.
ஆமாங்க, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க அந்த மாதிரி சூப்பர் ரேட்.
கொண்டு போய் டபுள் டபுள் ரேட்டு விற்கலாம்.
ஆமாங்க, அட்டகாசமான வெரைட்டி.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனு, மார்பிள் ஜார்ஜெட் மார்பிளில் பாந்தினி டிசைனு, இந்த மாதிரி ஒரு டிசைனர் பிளவுஸு.
ஓகே. ஓகேண்ணா. பாந்தினி. ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா தாங்க இதனோட ரேட்டு.
Three sixty.
ஆமாங்க, கலர்ஸ் பாருங்க
பா காசு அள்ளுதுண்ணா.
எப்படி இருக்கு ட்ரெண்டிங்கு.
இப்போ ட்ரெண்டிங் மாடல வெறும் முந்நூற்றறுபது.
ஆமாங்க, இது எல்லாமே இப்போ இன்ஸ்டாகிராம் பயங்கர சேல்ஸுங்க, சரியான சேல்ஸ்.
ஓகேண்ணா. நம்ம வேலன்ஸுக்கு வந்து எடுக்கலாம்.
ஆமாங்க,
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஜார்ஜெட் பென்னி சில்க்கு.
இப்போ பென்னி.
ஆமாங்க, எப்படி இருக்கு?
சூப்பர்ண்ணா.
ஃபுல் சாரி ஸ்டோனு ஃபுல்.
அட்டகாசம் ஜொலிக்குதுண்ணா.
ஆமாங்க, ஜாலரோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா?
ம் சூப்பர். எவ்வளோண்ணா?
நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
அவ்வளோதாண்ணா?
எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாத ரேட்டு.
ஏன்னா அள்ளிக்கோங்கண்ணா.
கலர் பாருங்க, எத்தனை கலர்னு.
அப்பா
இவ்வளோ கலர் யாராவது கொடுப்பாங்களான்னு முதல்ல பாருங்க.
எங்கேயும் கிடைக்காத கலர்ண்ணா.
சூப்பராக விற்கலாங்க.
ம் அடுத்ததுண்ணா?
காட்டனில் ஒன்லி பிளாக் மேட்சிங்.
ஓ இப்படி கேட்குறாங்கண்ணா இப்போ.
ஆமாங்க, எப்படி இருக்கு?
ஏன்னா செமையாக இருக்குண்ணா இது.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
ஓ நியூ டிசைன்ண்ணா.
ஆமாங்க,
சூப்பர்ண்ணா. வேலை வந்தால் நிறைய பார்க்கலாம் மாட்டிருக்கோம்.
ஃபுல் கலெக்ஷன் இருக்குங்க.
ஈரோடு வேலன்.
ஆமாங்க, ஈரோடு வேலன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸுங்க, டிவிஎஸ் வீதி இல்லைங்க.
ஓகேண்ணா. டிவிஎஸ் வீதி. ஓகேண்ணா.
இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட்டு, சிஃபானில் ஃபாயில் பிரிண்ட்டு வித் ஜாலரோட, இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிளவுஸோட சூப்பரான வெரைட்டிங்க.
ஓகேண்ணா. பா அழகாக இருக்குண்ணா.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தானா?
ஆமாங்க
அப்பா அந்த ப்ளவுஸ்க்கு ரேட் வெளியில் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க, பிளவுஸே நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வேணுங்க.
ஆமாம். ஆ இப்போ ப்ளவுஸ் வந்து சேலை ஃப்ரீங்கிற மாதிரி தான்.
எப்படி இருக்கும் கலெக்ஷனு? ஆமாங்க, சூப்பரான வெரைட்டிங்க.
சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குது. இதுண்ணா?
இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஃபான் இல்லைங்க, சிஃபான் பேடிங் டிசைனில் இது பாருங்க, பிரிண்ட் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா. சூப்பர். ஓகே. த்ரெட் ஒர்க்கில். ஓகேண்ணா.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைனர் பிளவுஸோட எப்படி இருக்குங்க?
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்குது.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆமாங்க,
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே இந்த ரேஞ்சுக்கெலாம் வாங்கவே முடியாதுங்க. நம்மக்கிட்ட மட்டும்தான் அந்த ரேஞ்ச்.
பேலன்ஸ் இருக்குல்ல?
ஆமாங்க, பூணுன்னு சொல்லுவாங்க, நல்லா சாஃப்ட் பூணுங்க, அட்டகாசமான வெரைட்டி.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க.
டூ செவன்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்க, இதில் வந்து சும்மா சாம்பிளுக்கு ஒரு டிசைன் காமிக்கிறேங்க.
ம் ஓகேண்ணா.
இந்த பர்டிகுலர் வெரைட்டியில் மட்டும் உங்களுக்கு ஐம்பது டிசைன், நூறு டிசைன் எது எவ்வளோ வேணாலும் ரெடியாக கிடைக்கும்.
அப்பா இதில் மட்டுமா?
ஆமாங்க, ஸ்டோன் ஒர்க்கு
சூப்பர்ண்ணா. அடுத்து ஸ்டோன் ஒர்க். ஓகேண்ணா.
சிஃபானில் பேடிங்கில் ஸ்டோன் ஒர்க்கு, ஃபுல் சாரியுமே ஸ்டோனுங்க.
ஓகே. ஸ்டோன் வச்சு அழகாக இருக்குண்ணா. மின்னுது பாருங்க, அட்டகாசமாக இருக்குண்ணா.
பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்களா?
ரேட்ண்ணா?
வெறும் நானூறுபாங்க.
வெறும் நானூறா?
ஆமாங்க,
பா இவ்வளோ ஸ்டோன் வச்சு இவ்வளோ ரேட்டு தானா?
எப்படி இருக்குங்க கலர்ஸ்லாம்?
செம்மையாக இருக்குண்ணா. நம்ம சூரத்தே போக வேண்டாண்ணா.
எங்கேயுமே போக வேண்டியது இல்லைங்க. டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா போதும்.
ஈரோடு வேலன் சில்க்ஸ் சாரீஸ்.
ஆமாம், நம்ம வேலன்ல எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கிடைச்சிருங்க.
வேலன் வந்தால் வெற்றி உறுதி.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, சூப்பரான டிஜிட்டல் பிரிண்டோட டோலா சில்கில் பியூர் டோலாவில் டிஜிட்டல் பிரிண்ட் எப்படி இருக்குங்க கலர்ஸ்?
அடுத்து ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்குது. பார்த்தோன்னே அள்ளிக்குவாங்க.
வெறும் நானூற்றி பத்து ரூபா தாங்க இதனோட ரேட்டு.
Four ten only.
ஆமாங்க, இதில் எப்படின்னா நீங்கள் வந்து செட் எடுக்கணுன்றது இல்லைங்க. இதில் வந்து ஐம்பது டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அஞ்சு எடுத்துக்கலாம்.
ஓகே, பரவாயில்லைங்களே.
மினிமம் அஞ்சு எடுத்தீங்கன்னா போதும்.
வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்காண்ணா?
கண்டிப்பாக இருக்குங்க. வீடியோ கால் நேரில் வர முடியாதுங்க, வீடியோ காலில் பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நம்பி ஆர்டர் போடலாம்.
முடிஞ்ச வரை முடிஞ்ச வரைக்கும் நேரில் வர முடிஞ்சவங்க நேரில் வாங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிளாத்தினுடைய மெட்டீரியல் என்ன, நம்ம கடையில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது எல்லாமே டீட்டெயில் தெரியுங்க.
அண்ணா நேர் நேரில் வரது பெஸ்ட்டு. ஓகேண்ணா.
ஒரு வாட்டி நீங்கள் நேரில் வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ காலில் எடுத்துடலாம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமாங்க, வர முடியாதவங்க ஆன்லைனில் வாங்கிக்கலாங்க, தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இந்த சார்ண்ணா இன்ஸ்டா சாரி இது
ஆமாங்க, இதில் வந்து நானூற்றி இருபது ரூபாங்க வித் ப்ளவுஸோட.
ஃபோர் டுவெண்ட்டி.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, மணிப்பூரி காட்டன்.
ஓகேங்க.
மணிப்பூரி காட்டன் நல்லா பிரைட்டான எல்லோ பேக்ரவுண்ட் இல்லைங்க.
சூப்பருங்க.
இது பாருங்க, இதில் சூப்பராக இருக்குங்க.
இப்போ மணிப்பூரி காட்டன் மணிப்பூரி போக தேவையில்லண்ணா, நம்ம வேலன்ஸ் இருந்தால் போதும்.
ஆமாங்க, போதும். இது பாருங்க, பல்லு டிசைனுங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
ப்ளவுஸ் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு மீட்டர் வந்துருங்க. ஃபுல் சாரி டிசைனுங்க, அட்டகாசமாக இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க. நம்ம இளமலை ப காட்டன் மாதிரி அருமையாக இருக்குது.
ஆமாங்க, ரேட் எவ்வளோ தெரியுங்களா?
ரேட் எவ்வளோண்ணா?
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
உண்மையாக தாங்க சொல்கிறேன், வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தாங்க.
இப்போ ஆஃபர் ரேட்ண்ணா. பேச்சு கரெக்டாக இருக்கு நம்மளுக்கு தானே?
நாம என்ன ரேட்டு சொல்கிறோமோ அந்த ரேட்டு தான், ஒரு ரூபா வித்தியாசம் வராதுங்க.
சூப்பர்ண்ணா. அட்டகாசம்ண்ணா.
இது பாருங்க, காட்டன்
காட்டன் சேலை. ஓகேண்ணா.
கலர்ஸ் பாருங்க, இதில் நல்லா ஃபேன்சி காட்டனு, நல்லா ஷைனிங்காக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
வெறும் இரநூத்தி நாற்பது ரூபா தாங்க.
இரநூத்தி நாற்பது ரூபா.
ஆமாங்க, தாராளமாக விற்கலாங்க.
ஐநூறு கிலோமீட்டர்ண்ணா. ம். எனவே சம்மர் காலம் வரப்போகுது.
ஆமாங்க, அடுத்து சம்மர் சம்மர் காட்டன் இந்த வாட்டி காமிக்கிறேங்க, இருக்குது கலெக்ஷன் இருக்குது.
ஓகே. ஓ, ஆனால் சம்மருக்கு இன்னும் நிறைய வரும்.
நான் ஃபுல் கலெக்ஷன் வருங்க. இது பாருங்க, டோலா சில்க்கு டிஜிட்டல் பிரிண்ட், கலர்ஸ் எப்படி இருக்குங்க?
ஓ சூப்பர். ம். ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது. அட்டகாசம்ண்ணா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு தாங்க.
டூ செவன்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்க,
கரெக்டாக ஜம்முன்னு இருக்கும்.
சூப்பர் வெரைட்டிங்க.
இதெல்லாம் வித் ப்ளவுஸோட எல்லாமே.
ஆமாம், எல்லாமே நம்ம கடையில் இருக்கிறது அத்தனையுமே வித் பிளவுஸ் தாங்க. ஒரு பர்டிகுலர் அந்த ஜப்பான் பியூட்டி தவிர இது எல்லாமே வித் பிளவுஸ் தாங்க, பண்ணுறதே இல்லைங்க.
வித்தவுட் ப்ளவுஸ் நீங்கள் பண்ணுறதே இல்லை. ஓகேண்ணா.
இது பாருங்க, ஹேண்ட்லூம் சில்க்கு பேடிக்கு எப்படி இருக்கு டிசைனுங்க?
சூப்பராக இருக்குண்ணா. ஹேண்ட்லூம் அது அருமையாக இருக்குது. நல்லா கைத்தறி காட்டன் மாதிரி அழகாக இருக்குண்ணா.
ஆமாங்க, ஃபுல் சாரி டிசைனுங்க.
ஓ, ஏன்னா கலர் இவ்வளோ சா திச்சு திக்காக இருக்குது, சாயம் போகிற சுருங்குது அந்த மாதிரி.
பல்லு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. நம்மள எல்லாமே கேரண்டி வெரைட்டி, எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணலாம், Full guarantee.
ஓ, மில் ஐட்டம் தான். ஓகேண்ணா.
Colour எப்படி இருக்குங்க?
ஹேண்ட்லூம் சரி சூப்பர்ண்ணா. ஹேண்ட்லூம் பட்டு அருமையாக இருக்குது.
ஆமாங்க, முந்நூற்றி அஞ்சு ரூபா என்னோட ரேட்டு.
த்ரீ not five தான்.
ஆமாங்க, இதை பாருங்க, இது ஒரு டிசைனு, இன்னொரு டிசைன் காமிக்கிறேன் பாருங்க.
சூப்பர். ஓகேண்ணா.
இதில் மட்டும் உங்களுக்கு பதினஞ்சு இருபது டிசைன் வருங்க. நான் ரெண்டு டிசைன் மட்டும் உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன்.
ஓ ஓகேண்ணா.
கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேலன்ஸுக்கு நேரில் வரணும்ண்ணா.
நேரில் வந்தால் தான் அவங்களுக்கு எல்லாமே பக்கா செட் ஆயிருக்கும் நம்ம கடை.
சூப்பர்ண்ணா.
ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா நம்ம கடையை தவிர வேற எந்த கடைக்கு போக மாட்டாங்க.
ரேட்டு சீப்பாக இருக்குண்ணா.
ஆமாங்க, குவாலிட்டி அட்டகாசமான குவாலிட்டியாக இருக்குங்க.
குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ம்.
இது பாருங்க, காப்பர் பட்டு.
சூப்பர்ண்ணா. காப்பர் பட்டு.
காப்பர் பட்டு ஃபுல் சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெரி வந்துருங்க.
ஓ, அழகாக இருக்குது.
முந்தானே எப்படி இருக்குங்க?
ஆ ஓகேண்ணா. செம்மையாக இருக்குண்ணா. ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் மாடலாண்ணா.
கலர் பாருங்க. ஆமாங்க, இப்போ ட்ரெண்டிங்கு.
ஓகேண்ணா.
நாலே கலர் தாங்க.
நாலே கலர்ஸ்.
ஆ, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்க.
டூ நைன்ட்டி ஃபைவ்.
ஆமாங்க,
ஓகேண்ணா.
மணிப்பூரி சில்க்கு பிரிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அட்டகாசமாக இருக்குங்க.
ஓகேண்ணா. பிரிண்ட் மல்லிப்பூ மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
இது பிளவுஸ் பாருங்கள், முந்தானை பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும்.
அப்பா நல்லா கலம்கர டிசைன் மாதிரி ஜொலிக்குது.
இதில் கலர் பாருங்கள், நாலே கலர் தான்.
ஓகேண்ணா.
ஐநூற்றி பத்து ரூபாங்க இதனோட ரேட்டு.
Five ten only.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
இதில் பாருங்கள், இந்த இந்த டிசைன், இந்த பர்டிகுலர் டிசைன் மட்டுமே உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணால் கிடைக்குங்க.
அருமையாக இருக்குண்ணா சேலை.
இந்த டிசைன் செம ட்ரெண்டிங்க, சூப்பர் வெரைட்டி.
ஓ ஹெவி லுக்கில்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
பிளவுஸ் ஒர்க்கு ஃபுல் சாரீ சிஃபானுங்க, ஃபுல் சாரீ ஸ்டோன் ஒர்க்குங்க.
ஓ அழகாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
பிளவுஸ் பாருங்க எப்படி அட்டகாசமாக இருக்குங்க.
ஜமிக்கு ஒரு கொடை அருமையாக இருக்குது.
கலர் பாருங்க,
ஓகேண்ணா.
ஆறு கலர்,
ஆறு கலர்ஸ். ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி முப்பது தாங்க.
த்ரீ தேர்ட்டி.
ஆமாங்க, ஒன்லி த்ரீ தேர்ட்டி.
இதில் பீஸ்க்கு இரநூறுவா தாராளமாக வைக்கலாண்ணா.
தாராளமாக விற்கலாங்க.
ஓகேண்ணா.
காஞ்சிபுரம் பட்டு.
காஞ்சிபுரம் பட்டு.
ஆமாங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்க.
இப்போ அந்த ஒன் கிராம் கோல்டுங்கிறாங்களா அந்த மாதிரி அருமையாக இருக்குது.
ஆமாங்க, எப்படி இருக்குங்க?
சைனிங் அட்டகாசமாக இருக்குண்ணா.
பல்லு, பிளவுஸு, சாரி
ஓகேண்ணா. ஓகே. எவ்வளோண்ணா காஞ்சிபுரம் பட்டு மாடல்?
வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுங்க.
Three ninety five.
ஆமாங்க, ஆ தாராளமாக விற்கலாங்க.
இப்போ அசால்ட்டாக ஆறுநூறுவா ஏழ்நூறுவாய்க்கு மேலே விட்டுலாம். நம்ம கடைக்கு வந்து லாபம் தானா, வெற்றி தானா?
ஃபுல் கண்டிப்பாங்க.
அதான் வேலன்ஸ் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே.
இது பாருங்க,
நெக்ஸ்ட்ண்ணா இது என்ன மாடல்ண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூங்க.
டிஷ்யூ கிளாத்தில்
ஆமாங்க, டிஷ்யூவில் போச்சம்பள்ளி டிசைனுங்க.
போச்சம்பள்ளி. ஓகேண்ணா.
இது பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. ஃபுல் சாரி டிசைனு.
அருமையாக இருக்குது.
முந்தானை பாருங்க, முந்தானை கான்ட்ராஸ்ட்டு, இது மாதிரி ப்ளவுஸு அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. அருமையான மாடல்ண்ணா. ரேட்ண்ணா?
வெறும் இரநூத்தி எண்பது தாங்க.
டூ. ஓ சாஃப்ட் கட்டணும் அழகாக இருக்குண்ணா.
சாஃப்ட் காட்டனு வித் ப்ளவுஸோடங்க. ஆமாங்க.
இதில் டீச்சர் ஆப்ஷன் போட்டு அட்டகாசமாக இருக்கும்.
ஆ ஆமாங்க, அவங்களுக்கு எல்லாம் பக்காவாக செட் ஆயிருங்க.
ஓகேண்ணா.
கலர் பாருங்க.
இப்போ அவங்க தேவைப்பட்டோட ஒரு செட்டு எடுத்துக்கலாம்.
ஆ ஒரு செட் வேணால் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
முந்நூற்றி எழுபது ரூபாங்க இதனோட ரேட்டு.
த்ரீ. ஓகேண்ணா.
இது பாருங்க, பட்டு சேலை.
ஓகேண்ணா.
பட்டு சேலை இது வந்து பார்டர் இல்லாமங்க, சூப்பராக இருக்கும்.
ஓ சூப்பர். நல்லா குபேரா பட்டு மாதிரி அழகாக இருக்குது.
ஆமாங்க, எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குண்ணா.
கலர் பாருங்க,
குபேரா ரேட்டில் ஒரு ஏழ்நூறு சொல்லுவீங்களாண்ணா?
வெறும் நானூற்றி அறுபது ரூபாங்க.
நானூற்றி அறுபது தான்.
ஆமாங்க,
இப்போ ஆனால் வெளியில் ஏழ்நூறுக்கு மேலே தானே இருக்கும்.
தாராளமாக விற்கலாங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, அந்த ரேஞ்சுக்கு விற்கலாங்க.
விற்கலாம். ஓகேண்ணா. மாடல்லையே.
ஆமாங்க, வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சுங்க.
ஓகே. Two sixty five.
ஆமாங்க, only two sixty five.
பா கலர் அப்படியே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குண்ணா.
Colour எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. மணிப்புரி காட்டன் டூ செவன்ட்டி ஃபைவ் தான்.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஆமாங்க, கலர் பாருங்க, நாலே கலர் தான்.
ஓகேண்ணா.
வெறும் நாலு கலர் தான் ஒரு செட்டுங்க. ஒரு செட்டு வேணும்னு சொன்னீங்கன்னா எந்த ஊருக்கு வேணாலும் கொரியர் பண்ணிடலாங்க.
கொரியரு
இப்போ இந்த நாலு பீஸ் வேணும்னு சொல்கிறீங்களா, எந்த ஊருக்கு வேணாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் அனுப்பலாம்.
ஐயாயிரம் பத்தாயிரம் பிள்ளை தேவையில்லை.
அதெல்லாம் கிடையாதுங்க, ஒரு செட்டு அனுப்பலாம்.
சாம்பிளுக்கு எடுத்து பார்த்துட்டு கூட பல்க் ஆர்டர் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கரெக்டாக வருதான்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க,
இது என்ன? ஓகேண்ணா. இது என்ன மாடல்ண்ணா?
பட்டு சேலையில் நல்லா பிக் பார்டருங்க.
ஓ சூப்பர்.
கலர் பாருங்க.
இது இப்போ ட்ரெண்டிங் மாடலாண்ணா?
ஆமாங்க, எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குண்ணா.
ஐநூற்றி இருபது ரூபாங்க.
Five twenty.
ஆமாங்க,
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸோட.
With blouse.
ஆமாங்க, எப்படி இருக்குங்க?
சூப்பர். ஜொலிக்குதுண்ணா இதுவும்.
ப்ளவுஸு, பல்லு அட்டகாசமாக இருக்குங்க.
மேட்சுக்கு மேட்சா. ம் அருமையாக இருக்குது.
கலர் பாருங்க,
வியாபாரி கொடுக்குற ரேட்னா அது
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
Two seventy five.
ஆமாம், நம்ம கடையில் ஃபிக்ஸ்டு ரேட் தாங்க, வியாபாரிகளுக்கு மட்டும்தாங்க.
ஓகே. வியாபாரி ஹோல்சேல் செட் செட்டா.
ஆமாங்க, நம்ம ரீட்டைல் பண்ணுறது இல்லைங்க, வியாபாரிகளுக்கு மட்டும்தான் செட்டாக எடுக்கணும். ஆமாங்க, ஒரு செட்டு வேணால் எடுத்துக்கலாம், ஒரு செட் வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. எப்படி சூரத்தில் போனால் கட்டு கட்டாக கொடுக்குறாங்க அதே மாதிரி.
ஆமாங்க, அந்த மாதிரி.
ஓகேண்ணா. ஈரோட்டில் ஒரு சூரத்.
ஆமாங்க, இது பாருங்க,
ஓகேண்ணா.
இது என்ன மாடலுங்க?
குபேரா பட்டு நீங்கள் கேட்டீங்கல்ல, அந்த குபேரா பட்டு.
ஆமாம், குபேரப்பட்டு இஸ்திரிபடி போட்டு அருமையாக இருக்குது.
ஆமாங்க, அறுநூற்றி முப்பது ரூபாங்க.
சிக்ஸ் தேர்ட்டி தானா?
ஆமாங்க, ஒன்லி அறுநூற்றி முப்பது.
அப்பா அழகாக இருக்குண்ணா.
கலர் பாருங்கள், இதில்
இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குண்ணா. இப்போ பார்த்தோன்னே எடுத்துருவாங்க.
சூப்பராக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
பாருங்கள், சிஃபான் ஃபுல் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டோடங்க, வித்து ஜாலருங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஜாலியாக இருக்கும். ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிளவுஸு எப்படி இருக்குங்க ப்ளவுஸு?
சூப்பராக இருக்குண்ணா. ப்ளவுஸும் செம்மையாக இருக்குது.
வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க.
த்ரீ நைன்ட்டி ஃபைவ்.
ஆமாங்க, கலர் பாருங்கள், ஆறு கலருங்க.
பா ஓகேண்ணா.
இது ஒரு செட்டுக்கு ஆறு கலர். அப்படியே நீங்கள் ஆறு கலர் மட்டும் கேட்டிங்கன்னா அனுப்பிச்சி விட்றலாம்.
செட்டுக்கு ஆறு பீஸு.
ஆமாங்க,
சூப்பர்ண்ணா.
காதி சில்க்கு வித்து ப்ளவுஸோட.
காதி. ஓகேண்ணா. காதி வச்சுருக்கீங்களா?
ஆ, காதி இருக்குங்க. இது பாருங்க, வித்து ப்ளவுஸோட.
பரவாயில்லைங்க. சூப்பர்ண்ணா. ஓகே,
இது பாருங்க, பல்லு டிசைனுங்க, ப்ளவுஸு.
அழகாக இருக்குண்ணா.
கலர் பாருங்கள், எட்டு கலர் வருங்க ஒரு செட்டுக்கு. இது
ஓகேண்ணா.
எப்படிங்க கலர்?
செட்டுக்கு எட்டு கலர்.
ஆமாங்க, செட்டுக்கு எட்டு கலரு.
ஓகே.
நாலு பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். இதில் மினிமம் எட்டு எடுக்கணும் கட்டாயம் கிடையாது, நாலு எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. அள்ளிக்கலாம். ஓகேண்ணா. ஓகேண்ணா. அடுத்து soft silk.
Soft silk, soft silk ஐநூற்றி முப்பது ரூபாங்க.
ஓகேண்ணா. ஃபைவ் தேர்ட்டி தான்.
ஆமாங்க, வித்து ப்ளவுஸோட சூப்பராக இருக்குங்க.
பா நல்ல இளம்பல மாடல்லையே அருமையாக இருக்குது.
பாருங்க, கலர்ஸ் பாருங்கள். இதில் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ஓகேண்ணா. அப்பா நெகு நெகுன்னு இருக்குண்ணா.
ஆமாங்க, அட்டகாசமான வெரைட்டிங்க, தாராளமாக விற்கலாங்க.
பவுடர் மாதிரி அழகாக இருக்குண்ணா. இல்லை ஆயிரம் கிலோமாண்ணா கொண்டு போனா? ஓகேண்ணா.
இது பாருங்கள், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வந்ததுங்க.
ஓகேண்ணா. ஓ, ஸ்ட்ரைப் வச்ச மாதிரி.
ஸ்ட்ரைப் டிசைனு இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
பா இது டிஃப்ரெண்ட் மாடல்.
சில்வர் ஜெரி கொடுத்துருப்பாங்க அதுக்கு.
ஓகேண்ணா.
அதில் கலர் பாருங்கள், இதில் கலர் எல்லாமே டோட்டல் டிஃப்ரெண்ட் கலராக வருங்க.
செம்மையாக இருக்குண்ணா.
நல்லா ஃபேன்சி கலர்ஸாக இருக்கும். நீங்கள் நார்மல் பட்டு சேலை காட்டிலும் இதில் வித்தியாசமாக வருங்க.
ஹெவி லுக்கு. ஓகேண்ணா.
இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க.
இது ரேட்ண்ணா?
ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
Five eighty five.
ஆமாங்க, இது பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு ப்ளவுஸு. இது பல்லு டிசைன், இது ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
Okay. ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேப்பில் வந்துங்க யூனிஃபார்ம் சாரி ரெடி டிசைன்ஸ் கிடைக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட். இப்போ சொன்ன மாதிரி பொங்கல் வர போகுது.
ஆமாங்க, எதுலேயுமே ஒரு இருபத்தஞ்சு பீஸ் முப்பது பீஸ் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வேணும்னா இதெல்லாம் பாருங்கள், கிரேப்பில் ரெடியாக இருக்குது, எப்பவுமே கிடைக்கும் நம்மகிட்ட இந்த டிசைன்ஸ் எல்லாம்.
இப்போ எப்போ நாள் இருக்குமாண்ணா? ஓகேண்ணா. ஆனால் இப்போ டிசைன் மாறிட்டே இருக்கு புதுசு புதுசாக.
ஆமாம், டிசைன் மாறிக்கிட்டே இருக்குங்க. இந்த டிசைன் இப்போ கையில் இருக்குங்க.
Ready stock.
ஆமாங்க, வெறும் முந்நூறுரூவா தாங்க ரேட்டு.
Three hundred.
ஆமாங்க, நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பாருங்க, சாஃப்ட் பூனைங்க.
ஓகேண்ணா.
நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சாஃப்ட் பூனை வித் ப்ளவுஸோடங்க.
சூப்பர்.
இதனோட ரேட் வெறும் இரநூறுபா தாங்க.
Two hundred.
ஆமாங்க, இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், ஒரு டிசைனுக்கு எட்டு கலர்ஸ் வரும்.
ஓ, அள்ளிக்கலாம்.
சில டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் வரும்.
ஓகேண்ணா.
ஐம்பது டு அறுபது டிசைன் ரெடி ஸ்டாக் கிடைக்குங்க.
இதில் மட்டும்.
ஆமாங்க, எப்படி இருக்குங்க கலர்ஸு?
சூப்பர்ண்ணா. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்.
சூப்பராக இருக்குங்க.
நல்ல ரேட்டு சேல் பண்ணலாம்.
ஆமாங்க, இதெல்லாம் முந்நூறுரூவாய்க்கு தாராளமாக நீங்கள் விற்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. அடுத்து ஆரணி பட்டு.
ஆமாம், ஆரணி பட்டுங்க.
ஓகேண்ணா.
ஆரணி பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துருங்க.
ஓகே.
இது ப்ளவுஸுங்க, இது முந்தானைங்க.
ஓகேண்ணா.
கலர் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
ஜம்முன்னு இருக்கு. ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
ஆமாங்க,
ஓகே.
ஆரணி வந்து எப்பவுமே ரெகுலருங்க.
எவ்வளோண்ணா ரேட்டு?
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க.
Two ninety five.
ஆமாங்க, சரி, வித்து ப்ளவுஸோட.
ஓகேண்ணா. அடுத்து வாயில்.
ஆமாங்க, வித்து ப்ளவுஸோட எப்படி இருக்குங்க சாரி?
ஓகேண்ணா. இப்போ கிராண்டாக இருக்கு. வா பத்தி காட்டன்.
பத்திக் காட்டன். ஆமாங்க, கலர் பாருங்கள், வெறும் முந்நூற்றி பத்து ரூபா தாங்க பிளவுஸ் அட்டாச்சோட.
சூப்பர்ண்ணா. பத்தி பிரிண்டில் த்ரீ டென்.
ஆமாங்க, வெறும் முந்நூற்றி பத்து தான்.
சூப்பர்ண்ணா.
இது வந்து ஒரு செட்டுக்கு ஆறு பீஸ் வருங்க, அது அப்படியே எடுக்கணும்.
அழகாக இருக்குண்ணா. ஓகேண்ணா. லிச்சி சில்க்
லிச்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாலர் வச்சு வந்துருங்க.
அடுத்த மாடல்.
ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா. சூப்பர்.
ப்ளவுஸ் அட்டாச்சோட ஃபுல் சாரீ டிசைனு, இது பார்டர் டிசைன் எப்படி இருக்குங்க?
ஓகே, அழகாக இருக்குண்ணா.
கலர் பாருங்கள்,
சு அட்டகாசமான மாடல்.
எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க.
கலர் சூப்பராக இருக்குண்ணா.
வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க.
ஒன் நைன்ட்டி ஃபைவ்.
வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான்.
ஓகேண்ணா, அள்ளிக்கலாம்.
உங்களுக்கு எல்லா சரக்குமே பிடிக்குங்க.
ஓகேண்ணா,
பிடிக்கல எதுவுமே சொல்ல மாட்டேங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி இருக்குங்க?
சூப்பர்ண்ணா. இது ஜம்முன்னு இருக்கு பாருங்க, நல்லா இளம் நெட்டடு.
நெட்டடு சாரீங்க. இந்த மாதிரி பிளவுஸ் பிளவுஸ் அட்டாச் விடுங்க.
அதெல்லாம் பொட்டி கலெக்ஷன்,
பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் அவுட் இருக்கும்.
பொட்டிக் சாரி செம்மையாக இருக்குண்ணா.
ஆமாங்க. எப்படி இருக்கு? என்ன ரேட் வருங்க?
ஏன்னா ஷோரூம்லாம் எட்நூறுரூவா ஆயிரம் சொல்லுவாங்கண்ணா.
நம்மகிட்ட வெறும் இரநூத்தம்பது தாங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் இரநூத்தம்பது தாங்க.
அப்பா அள்ளிக்கலாம்ண்ணா.
ஒரு செட்டுக்கு ஆறு கலர். அப்படியே இந்த ஆறு கலர் மட்டும் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா எந்த நாட்டுக்கு வேணாலும் கொரியர் பண்ணிடலாங்க.
அப்பா மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றினாலும் சரிண்ணா, இந்த ரேட்டு கிடைக்காது.
ஆமாங்க ஆமாங்க. இது பாருங்க, காப்பர் லினன்ல காப்பர் ஜரிங்க வித் பிளவுஸோட.
ஓகேண்ணா. ஓ, இது ஒரு சூப்பர் மாடல்ண்ணா, அழகாக இருக்குது பாருங்க நல்லா.
எப்படி இருக்குங்க பாருங்க. உங்களுக்கு இதில் முந்தானை காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
முந்தானை பிளவுஸ் அதே மாதிரி ஜரி ஒர்க்கோட வந்துருங்க.
ஓகே, கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
பாருங்க, நாலே கலர் தாங்க.
ஓகேண்ணா, சூப்பராக இருக்குண்ணா, அட்டகாசமாக இருக்குது.
கலர் எப்படி இருக்குங்க? வெறும் இரநூத்தி முப்பது தாங்க.
டூ தேர்ட்டி.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
கலர்
பட்டு சேலை. ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க?
பட்டு அழகாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்குங்க.
ஓ, அருமையாக இருக்குது.
சாரி டிசைனுங்க.
ஓகேண்ணா.
முந்தானை பல்லு பல்லுக்கு தகுந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துருங்க.
ஓகேண்ணா.
கலர் பாருங்க,
இரு க பிங்க்கு எல்லா கலரும் இருக்குது.
எல்லாமே சூப்பரான கலர்ஸ் தாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் எந்த கலருமே இதில் ரிஜெக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அட்டகாசமான கலர்ஸுங்க.
ரேட்ண்ணா
வெறும் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க.
ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
ஸ்டோன் ஒர்க்குங்க.
ஸ்டோன் ஒர்க்கில்
ஃபுல் சாரீ சிஃபானில் ஃபுல் சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குங்க.
சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குங்க? கலர் பாருங்க.
ஓ, நல்லா ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
ஆமாங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாம், ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி.
இப்போ அது ஃபேன்சியாக ஓகே, சொல்லிக்குதுண்ணா சேலை.
ஆமாங்க. எப்படி இருக்குங்க? அட்டகாசமான வெரைட்டிங்க.
அட்டகாசமான மாடல், பொங்கல் மாடல்.
ஆமாங்க. இது பாருங்க, ஃபுல் சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டோட
ஓகே. ஓகேண்ணா. ஓ ஓ இதுதான் foil print.
designer blouse, foil print designer blouse.
சூப்பர்ண்ணா.
கலர் பாருங்க
ஓ, கலர் அட்டகாசம்ண்ணா,
எப்படி இருக்குங்க? ஆறு கலரு.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அழகாக இருக்குது.
வெறும் இரநூத்தி முப்பது தாங்க.
டூ தேர்ட்டி தான்.
Only two thirty.
அண்ணா, நம்ப முடியாத ரேட்ண்ணா, அள்ளிக்கலாம்.
ஆமாங்க. அதனால தான் வேலன் சில்க்ஸுங்க.
வேலன்ஸ் ஓகேண்ணா.
வேலன் சில்க்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு எங்கேயுமே வாங்க முடியாத ரேஞ்சு தாங்க. இருக்குங்க.
விலைக்கு டோன் ஒர்க் சூப்பர்ண்ணா.
சூப்பராக இருக்குங்களா?
ஓகேண்ணா, அது அட்டகாசமாக Three fifty.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. Only three fifty.
சூப்பர்ண்ணா.
எட்டு கலருங்க இதில்.
எட்டு கலர் மேட்ச்.
மினிமம் நாலு பீஸ் வாங்கிக்கலாங்க இதில்.
ஓகேண்ணா.
ஜார்ஜெட்டு, ஜார்ஜெட் சாரியில் பத்திக் டிசைனுங்க.
சார்ஜர்
எப்படி இருக்கு?
பத்திக் மாடல் அழகாக இருக்குண்ணா.
பாந்தினி மாடலில் அட்டகாசமாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
கலர் பாருங்க, எட்டு கலர்ஸ் வருங்க.
எட்டு கலரு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ்.
ஆமாங்க. Only three seventy five.
பா, அட்டகாசமாக இருக்குண்ணா, ஜொலிக்குது பாருங்க.
கலரில் எப்படி இருக்குங்க?
சூப் நல்லா.
கிளாத் பாருங்க எப்படி இருக்குங்க. பயங்கர சாஃப்டாக குளு குளு குளுன்னு இருக்குங்க.
ஓகேண்ணா. சீப் அண்ட் பெஸ்ட்டில்.
ஆமாங்க.
ம்
பிளவுஸ் அட்டாச்சோட சிஃபானுங்க வித் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகே
ஃபாயில் பிரிண்டுங்க.
ஓகே, அழகாக இருக்குண்ணா.
பிளவுஸ் அட்டாச்சோடங்க. எப்படி இருக்குங்க?
இல்லை டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்குண்ணா. இந்த மாதிரி நானே பார்த்ததில்லண்ணா.
கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட் எல்லாமே நியூ வெரைட்டிங்க. இப்போ எல்லாம் பொங்கலுக்கு வந்துருக்குங்க.
ஓ, வேறு கடையில் கிடைக்காத மாடல் தான்
ஆமாங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அந்த அளவுக்கு வேகமாக அள்ளிட்டு போகலாங்க நம்ம கடையில்.
இந்த கலெக்ஷன்லாம்.
ஆமாங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே எல்லா கலெக்ஷன் வேணும்னா வேகமாக வருங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வாங்க.
எவ்வளோ இந்த சேலை?
வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு தாங்க.
டூ எயிட்டி தான். Two டூ எயிட்டி ஃபைவ்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே.
இது பாருங்க, பட்டு சேலை எப்படி இருக்குங்க?
பா, பட்டு ஜொலிக்குது, பொங்கல் ஸ்பெஷல்.
ஆமாங்க. காப்பர் பட்டு எப்படி இருக்குங்க?
ஓகேண்ணா. காப்பர் பட்டு அட்டகாசமாக இருக்குண்ணா.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க.
த்ரீ டுவெண்ட்டி ஃபைவா?
ஆமாங்க. கலர் பாருங்க, ஆறே கலர் தாங்க.
போ, எல் எல்லாம் செலக்டட் கலர்ண்ணா,
ஆமாங்க. நீங்கள் எந்த கலருமே ரிஜெக்ட் பண்ண மாட்டீங்க. எல்லா யார் இந்த கலர் எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது
அந்த மாதிரியான கலர்ஸுங்க.
அந்த மாதிரி. ஓகேண்ணா.
இது பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நெசவுலேயே வந்துருங்க.
ஓகேண்ணா. ஓ
வித் ஸ்டோன் ஒர்க்கோட நெசவுலேயே கொடுத்துருப்பாங்க. ஃபாயில் பிரிண்டுங்க.
ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க?
அட்டகாசம்ண்ணா.
நானூற்றி இருபது ரூபாங்க.
Four twenty.
ஆமாங்க, நல்ல சாஃப்டான கிளாத்துங்க சிஃபானில்.
பா ரிச் குவாலிட்டிண்ணா.
ஆமாங்க, கலர் எப்படி இருக்குங்க?
பா அழகாக இருக்குண்ணா.
எட்டு கலருங்க.
எட்டு கலர்ஸ் மேட்ச்.
பாருங்க, இதான் ட்ரெண்டிங் இப்போ.
ஓகேண்ணா.
செம ட்ரெண்டிங்கான ஐட்டங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சுங்க.
சேலஞ்சிங் ப்ரைஸ்ண்ணா.
ஆமாங்க, வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
பா
கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகேண்ணா.
எங்கேயுமே நீங்கள் இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாதுங்க.
சேலஞ்சே பண்ணுறீங்க.
ஆமாங்க, ஒரு செட்டுக்கு ஆறு கலருங்க, ஆறு பீஸ் அப்படியே எடுக்கணுங்க.
ம் ஓகேண்ணா.
வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
Cheap and best
ஆமாங்க, நம்ம ரேட்டுக்கு இது எங்கேயுமே நீங்கள் மார்க்கெட்லேயே வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரேஞ்சுங்க இது.
அந்த அளவுக்கு. ஓகேண்ணா.
எப்படி இருக்கு கலர்லாம்?
அள்ளிக்கலாண்ணா வந்தா.
சூப்பரான வெரைட்டிங்க.
ஓகேண்ணா.
ஃபுல் சிஃபான் சாரிலையுமே ஃபாயில் பிரிண்ட் வித் லேஸ் பார்டரோடங்க.
ஓகேண்ணா.
லேஸ் பார்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்குங்க?
ஓகே. ஜம்முன்னு இருக்கு.
முந்நூற்றி நாற்பது ரூபா தாங்க இதனோட ரேட்டு.
த்ரீ ஃபார்ட்டி.
ஆமாங்க, ஒன்லி த்ரீ ஃபார்ட்டி.
ஓகேண்ணா.
கலர் பாருங்க, எட்டு கலர்.
பா ஜொலிக்குதுண்ணா.
எந்த கலருமே நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி அட்டகாசமான கலர்ஸ்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
ஆமாங்க,
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
சாஃப்ட் சில்க்குங்க.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்கில் சாஃப்டி டிஜிட்டல்னு சொல்லுவாங்க இது.
ஓகேண்ணா.
கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க.
வெறும் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க இதனோட ரேட்.
ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்க, ஒன்லி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்.
ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க?
அழகாக இருக்குண்ணா.
சூப்பர் வெரைட்டிங்க.
Grand look.
ஆமாங்க, ட்ரெண்டிங்கு.
பின்ஸ்டா ஸ்பெஷல்.
ஆமாங்க, பிளவுஸ் அட்டாச்சோட ஃபாயில் பிரிண்ட் வித் பிளவுஸோட வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆமாம், ஒன்லி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்.
பா அழகாக இருக்குண்ணா.
ஆறு கலர்ஸ் மேட்சிங்க. இதில் பத்து டிசைன் வருங்க.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க,
நெக்ஸ்ட்.
நெட்டட் சாரிங்க வித் பிளவுஸோட ஃபாயில் பிரிண்டுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
உங்களுக்கு லேஸ் பார்டர் எல்லாத்துலேயுமே லேஸ் பார்டர் கம்பல்சரி வந்துருங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
அட்டகாசமான வெரைட்டிங்க.
ம் டூ தேர்ட்டி ஃபைவ்.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க. ஆமாங்க, இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
டிஷ்யூ, டிஷ்யூவில் உங்களுக்கு வந்து சிட் பல்லு வருங்க.
ஓகேண்ணா. சிட்பல்லு. ஓகேண்ணா.
ஃபுல் சாரியுமே புட்டா, கான்ட்ராஸ்ட் பல்லு வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட.
அழகாக இருக்குது.
எப்படி இருக்குங்க?
அப்பா ஜொலிக்குது, ஜம்முன்னு இருக்கு.
ஜொலிக்கும் அப்படியே சாரியே.
சூப்பர்ண்ணா.
வெறும் நானூற்றி எண்பது ரூபா தாங்க.
ஃபோர் எயிட்டி தான்.
ஆமாங்க, ஒன்லி ஃபோர் எயிட்டி.
ம் அருமையாக இருக்குண்ணா.
கலர்ஸ் எப்படி இருக்கு? சூப்பரான வெரைட்டிங்க.
Four eighty only.
Only four eighty.
ஓகேண்ணா.
Foil print, full saree foil பிரிண்ட்டுங்க.
ஓகேண்ணா. Super.
எப்படி இருக்குங்க கலரு?
இது சூப்பராக இருக்குண்ணா.
வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க.
த்ரீ நைன்ட்டி.
ஆமாங்க, கலர் ரேஞ்சு பாருங்க, எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் தாங்க.
ம் ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் கலர்.
நல்ல பிரைட் கலர்ஸுங்க.
Wholesale price.
நீங்கள் எதுவுமே கலர் ரிஜெக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி அட்டகாசமான கலர்ஸ். ரேஞ்ச் வெறும் முந்நூற்றி தொண்ணூறுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது சரியான ஆஃபருங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபாங்க.
என்ன இல்லைன்னா அவ்வளோதாண்ணா?
வெறும் இரநூத்தி இருபது ரூபா லினனு.
என்னண்ணா சொல்கிறீங்க? போ
ஆமாங்க, ஒரு செட்டுக்கு எட்டு கலர் வருங்க. எட்டு கலர் அப்படியே தான் எடுக்கணுங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
எங்காலும் வெசால்ஸ் வெசால்ஸ் கூட வரல வெளியில்.
வேலனில் மட்டும்தாங்க இந்த ரேஞ்சு, வேற எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாதுங்க.
ஓ சூப்பர்ண்ணா. Two twenty.
Only two twenty.
Okay. Next.
இது பாருங்க உங்களுக்கு Mulmul saree, Mulmul cotton, mulmul cotton with பிளவுஸோட எப்படி இருக்குங்க?
ஓகேண்ணா. Mulmul cotton. ஓகேண்ணா. okay. சூப்பராக இருக்குண்ணா. அட்டகாசமாக இருக்கு. நெகு நெகுன்னு.
சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டிசைன்ஸ் கிடைக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தாங்க rate.
Five thirty.
Five thirty only.
பா ம் சரி சரி லாபம்.
இதெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா இது எட்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க தாராளமாக. ஆமாங்க, கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் பா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ண்ணா.
எல்லாமே சூப்பர் கலர்ஸாக இருக்குங்க.
அருமையாக இருக்கு.
இதில் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாங்க. மினிமம் அஞ்சு பீஸ் எடுக்கணும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இருபது முப்பது பீஸ் வேணாலும் கிடைக்கும். மினிமம் அஞ்சு எடுக்கணுங்க.
Ready stock.
ஆமாங்க, டிஃபானில் ஃபாயில் பிரிண்டோட லேஸ் பார்டருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க? வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க இதனோட ரேட்டு.
அழகாக இருக்கு. டூ எயிட்டி ஃபைவ் தான்.
Only two eighty five.
ஓகேண்ணா.
கலர் எப்படி இருக்குங்க?
கலர் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
ஃப்ளவர் டிசைனில் பாருங்க, அட்டகாசமாக கொடுத்துருப்பாங்க.
Designs okay. Mulmul okay ஓகேண்ணா.
mulmul வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தாங்க வித் ப்ளவுஸோட.
மல்மல் காட்டன் ஓகேண்ணா.
ஆமாங்க. கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
பா அட்டகாசம்ண்ணா.
இதில் வந்து எல்லாமே ஓப்பன் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்லையும் ஒரு ஒரு கலர் தான் வருங்க.
ஓகேண்ணா.
இதில் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் ஒரு அஞ்சு பீஸ் மினிமம் எடுக்கணும்.
ம் ஓகேண்ணா.
வேணுங்கிற செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இதில் ஒரு ஐம்பது டு நூறு டிசைன் வரைக்கும் கிடைக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது உங்களுக்கு சிஃபானில் லேஸ் பார்டரோட ஃபாயில் பிரிண்டுங்க.
ஓகே, எட்டு கலர்.
ஒரு செட்டுக்கு எட்டு கலருங்க.
ஓகேண்ணா.
எப்படி இருக்குங்க?
செட்டு கிட்ட சூப்பராக இருக்குண்ணா. இது ரேட் டூ செவன்ட்டி ஃபைவ் தான்.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க என்னோட ரேட்டு. ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் இது பாக்ஸ் ஐட்டம் மட்டும்ண்ணா.
எப்படி இருக்குங்க? நல்ல ஃபேன்சியான வெரைட்டிங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா தாங்க.
டூ நைன்ட்டி தான்.
Only two ninety.
சூப்பர்ண்ணா.
ஆறு பீஸ் வருங்க கோம்போ பேக்கு. இந்த ஆறு பீஸ் அப்படியே எடுக்கணுங்க.
ஓகே, இரநூத்தொண்ணூறுவாய்க்கா?
ஆமாங்க.
என்ன சொல்கிறீங்க? சூப்பர்ண்ணா. தான்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. அது பாக்ஸ் போட்டே சூப்பராக இருக்குண்ணா.
எப்படி இருக்குங்க? ஆமாங்க, அட்டகாசமான வெரைட்டிங்க.
ஓ, பிளவுஸ் தனி வந்துட்டு இருக்குண்ணா.
ப்ளவுஸ் தனியாக டிசைனர் ப்ளவுஸுங்க.
பரவாயில்லண்ணா.
பாருங்க, தனியாக design blouse, saree foil print with பாக்ஸோட கோம்போ பேக்குங்க.
போ, இரநூத்தி தொண்ணூறு கொண்டு போனால் ஏழ்நூறு எட்நூறு தான்.
இரநூத்தொண்ணூறு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க லினனு.
ஓகேண்ணா.
லினனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜெரியோட வந்துருங்க.
அட்டகாசம்ண்ணா.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க இதனோட rate.
Three ninety five.
Only three ninety five.
சூப்பர்ண்ணா.
இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது நூறு டிசைன் வருங்க. நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாங்க மினிமம்.
ஓ, வியாபாரம் விருப்பம் தானா?
ஆமாங்க, வியாபாரிகளுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுது எல்லாமே.
பிடிச்ச மாதிரி. ஓகே ஓகே.
எப்படி இருக்குங்க வெரைட்டி?
பட்டு பா ஜொலிக்குது.
அட்டகாசமான வெரைட்டிங்க.
பட்டுனா வேலன் தானா ஈரோட்டில்.
ஆமாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு.
எப்படி இருக்குங்க? சூப்பரான வெரைட்டிங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க.
சேலஞ்சிங் ப்ரைஸ்ண்ணா.
ஆமாங்க, எங்கேயுமே நீங்கள் இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது.
பா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாங்க, only three sixty five.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. வாயில் ஓகேண்ணா.
Voile saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்லையும் நாலு நாலு கலர் வரும், சில அஞ்சு கலர் வருங்க.
இல்லை ஈரோடு வாயில்.
ஆமாங்க, ஈரோடு வாயிலுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இரநூத்தம்பது ரூபா தாங்க.
டூ ஃபிஃப்டி.
ஆமாம், சாரி மட்டும் வருங்க, இல்லை ப்ளவுஸ் வராது.
ஓகேண்ணா.
சாரி மட்டுங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாங்க.
சூப்பர் ரேட்டு.
எப்படி இருக்குங்க?
சொல்லிக்குதுண்ணா.
அட்டகாசமான வெரைட்டி, ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக இருக்கும்.
அள்ளிக்கலாம்ண்ணா.
நெக்ஸ்ட் பாருங்க, லினன் காட்டனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரெட்லேயே வந்துடுங்க.
ஓகேண்ணா.
நூல்லேயே, ஜரி கிடையாதுங்க, நூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீவிங்கில் கொடுத்துருப்பாங்க.
வியூவிங் மாடல் ஓகே.
அட்டகாசமாக ஒயிட்டில் சில்வரில் இருக்குங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
வெறும் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க என்னோட rate.
Three twenty five.
Only three twenty five.
சூப்பர்ண்ணா.
எப்படி இருக்குங்க?
அட்டகாசம்ண்ணா.
சூப்பரான வெரைட்டிங்க.
அள்ளிக்கலாம் அண்ணா.
ஆமாங்க, நம்ம கடைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வந்து எல்லாமே சீப்பரான வெரைட்டிலே ஃபுல் கலெக்ஷனுமே கிடைச்சிருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பாருங்க, டென் பட்டி சாரீஸ்.
டென் பெட்டி. ஓகேண்ணா.
ம் நெக்ஸ்ட் எல்லாம் சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதனால் இப்போ இருந்தே காட்டன் சாரீ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க.
ஆமாங்க. டென் பெட்டி
ஆமாங்க, வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
டூ எயிட்டி ஃபைவ் தான்.
ஆமாங்க, பிளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இது தனியாகவே இருக்கும். இந்த மாதிரி மேட்ச் பண்ணி பக்காவாக கொடுத்துருப்பாங்க.
ஓ, பிளவுஸ் ஓகேண்ணா.
ஆமாங்க, ஒரு டிசைனுக்கு அஞ்சு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
அந்த அஞ்சு கலர் மினிமம் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதுங்க.
ம்
இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
டூ எயிட்டி ஃபைவ். ம் கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க, ஒன்லி டூ எயிட்டி ஃபைவ். எப்படி இருக்குங்க டிசைன்ஸ் எல்லாம்?
ஜொலிக்குதுண்ணா.
இதில் நிறைய டிசைன் வந்துகிட்டே இருக்குங்க. ஐம்பது நூறு டிசைன் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா.
Insta model.
Insta trending.
ஆமாங்க, இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸோட வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா. ஓகே. த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாங்க, ஆறு கலர்ஸுங்க.
ம் ஓகேண்ணா.
உங்களுக்கு ஆறு பீஸ் வேணும், பன்னெண்டு பீஸ் வேணும், முப்பது பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணும், ஐநூறு பீஸ், எவ்வளோ வேணால் இதில் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
அவ்வளோ ஸ்டாக் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, உங்களுக்கு வந்து பிங்க்.
இது என்ன மாடல்? Pink model.
ஆமாங்க, பிங்க் பார்டருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சூப்பரான வெரைட்டிங்க.
பிங்க் ஜெரி சூப்பர்.
காட்டன். ஆமாங்க, ஜரி கிடையாதுங்க, பிரிண்ட்டு.
ஓ, பிரிண்ட், பிங்க் பிரிண்ட்.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காட்டனில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா. செம்ம.
வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா தாங்க இதனோட ரேட்.
பா, சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஆமாங்க, சூப்பரான வெரைட்டி.
ஓகே.
நீங்கள் தாராளமாக முந்நூற்றம்பது ரூபா நானூறுவாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா. அண்ணா.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷனுங்க. நைட்டி கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேண்ணா.
நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து ஒரு பண்டிலுக்கு பத்து பீஸ் வருங்க. அது அப்படியே எடுக்கணுங்க.
ஓகேண்ணா.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது. அது பியூர் காட்டனுங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் வருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு zip model, Titanic model, elastic model எல்லாமே கிடைக்கும்.
ஓகேண்ணா.
அப்புறம் அது இல்லாமல் இந்த மாதிரி ஃபேன்சி பேட்டர்ன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடலுங்க.
ஓ, ஃபேன்சி சுடி சுடிதார் மாதிரி.
நம்ம டாப்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வந்து நைட்டியில் இதில் வந்து உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே கிடைக்குங்க.
ஆமாம், டாப்ஸ் டாப்ஸ் ஐட்டம். ஓகேண்ணா.
இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபாங்க.
டூ ஹண்ட்ரட்.
ஆமாங்க, டூ ஹண்ட்ரடுங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு பத்து பத்து பீஸ் வருங்க. நீங்கள் ஒரு அஞ்சு பீஸ் மினிமம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு மாடல் வரும். இதில் பாருங்க, இரநூத்தி அஞ்சு ரூபா மாடல்.
Two not five.
இதில் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒவ்வொன்றுமே பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்கு.
நம்மகிட்ட பாருங்க, நைட்டி பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓ, அழகாக இருக்குண்ணா.
எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக கிடைக்கும். நெக் பேட்டர்ன் பாருங்க, ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக வரும்.
டிஃப்ரெண்ட் மாடலில்.
ஆமாங்க, எல்லா கலெக்ஷனுமே எல்லாத்துக்குமே நாங்கள் ரேட் சொல்லியிருக்கோம்.
ஓகேண்ணா.
நாங்கள் என்ன ரேட் சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டு தாங்க. ரேட்டில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. நம்மளுக்கு ஃபிக்ஸ் ரேட்டுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு செட் வைஸ் கொடுப்பாங்க. எந்த ஐட்டம் நீங்கள் எடுத்தீங்கனாலும் செட்டு, ஒரு செட்டு கேட்டிங்கன்னா கூட கொடுப்போம். ஆனால் செட்டாக தான் கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் நாங்கள் கொரியர் பண்ணிடுவாங்க.
ஓகேண்ணா.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குங்க.
பக்காவாக போய் சேர்ந்துடும்.
பக்காவாக போய் சேர்ந்துருங்க. அந்த கொரியர் உங்களுக்கு வந்து பார்சல் உங்ககிட்ட கிடைக்கிற வரைக்கும் பொறுப்பு நாங்கள் தாங்க.
ஓகேண்ணா, சூப்பர். நம்பி ஆர்டர் பண்ணலாம்,
கண்டிப்பாக நம்பி ஆர்டர் பண்ணலாங்க. நம்மகிட்ட வெரைட்டி தெளிவாக இருக்குங்க.
நம்பி வரலாம்.
தாராளமாக வரலாங்க.
ஓகே, நன்றி.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா தான் துணியோட உங்களுக்கு என்னன்றது தெரியும்.
ஓகேண்ணா.
நீங்கள் தெரிஞ்சு வாங்கி பழகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் ஆன்லைனில் வாங்கிக்கலாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகேங்க.